வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
உத்தேச ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வாக்ஸ்வெகன் பாணியிலான மற்றுமொரு முதலீடா? ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பிலான பிரேரணை இன்று விவாதத்திற்கு. அர்ஜுன மகேந்திரனை அழைத்து வருவதற்கான தகவல்களை சிங்கப்பூருக்கு அனுப்பாமை தொடர்பில் நீதி அமைச்சரிடம் விளக்கம் கோரினார் உதய கம்மம்பில. விசேட பிரதேச அபிவிருத்தி அமைச்சுக்கான துறைகள் ஒதுக்கீடு செய்யப்படாமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் கேள்வி.
இனி விரிவான செய்திகள். நாராயண்பிட்ட ஸ்ரீ கௌதம விகாரைக்கு உதவி புரிந்தவர்களை பாராட்டும் நிகழ்வு ஒன்று நேற்று நடைபெற்றது. கோட்டாபய ராஜபக்சவின் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. நாராயண்பிட்ட ஸ்ரீ கௌதம விகாரையின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்தவர்களை பாராட்டும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இது நீண்ட நேரம் பேசும் இடமல்ல. எமது எதிர்கால ஜனாதிபதி வேட்பாளருக்கு இன்னும் அதிக நிகழ்வுகளில் இன்று கலந்து கொள்ள வேண்டியிருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த நாட்டில் எந்த ஒரு தலைவரும் உருவாக சந்தர்ப்பம் இருக்கின்றது. இந்த நாட்டு மக்களை அதனை தீர்மானிக்கின்றனர். அது எமக்கு தெரியும். தகுதியானவர்களுக்கு தகுந்த இடத்தை வழங்க வேண்டும். நாம் அதற்காக பிரார்த்தனை செய்கின்றோம். ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் பேசுகின்ற பொழுது தகுதியானவர்களுக்கு தகுந்த இடம் கிடைக்கும். இதனை எவராலும் நிறுத்த முடியாது.
මම ස්තුතිවන්ත වෙනවා මගේ මිත්‍ර නවීන් දිසානායක මහත්මයා මාව ජනාධිපති අපේක්ෂකයෙක් කිරීම සම්බන්ධයෙන්
என்னை ஜனாதிபதி வேட்பாளராக்கியமை தொடர்பில் எனது நண்பர் நவீன் திசாநாயக்கவுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். உங்களது தந்தைக்கு செய்ய முடியாமல் போன விடயங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன்.
එතුමාට මම ප්‍රාර්ථනා කරනවා එතුමාගේ ශ්‍රේෂ්ඨ පියාණන්ට නොහැකි වුණු දේ ඔබතුමාට කරන්නට පුළුවන් වේවායි කියලා.
எனினும் உங்களது மாமா எதிர்காலத்தில் ஜனாதிபதி வேட்பாளராகுவார் என்பது எமக்கு தெரியும்.
මම දන්නවා ඔබගේ මාමණ්ඩිය නම් අනාගත ජනාධිපති අපේක්ෂකයෙක් වෙනවා කියලා.
வைபவத்தின் பின்னர் ஊடகவியலாளர்கள் கோட்டாபய ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பினர்.
ඇයි මාව එහෙම ඉල්ලන්නේ?
ஏன் மக்களை என்னை கோருகின்றனர்? அவர்கள் என்னிடம் கண்ட சிறப்புகளை அடிப்படையாக வைத்து அவ்வாறு மக்கள் கோருகின்றனர்.
ඒ අය දැකපු, මගෙන් දැකපු ඒ අයට අවශ්‍ය ලක්ෂණ තියෙන හින්දා.
யுத்தத்துக்கு நான் வழங்கிய பங்களிப்பை விட யுத்தம் நிறைவடைந்த பின்னர் நான் வழங்கிய பங்களிப்பு தொடர்பில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டுவர எல் டி டி உறுப்பினர்களின் புனர்வாழ்விலிருந்து வடக்கு மாகாணத்துக்கான மாகாண சபை தேர்தல் நடாத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்கினேன்.
ඉතින් ඇත්තටම මම හිතන්නේ මම යුද්ධයට දීපු දායකත්වයටත් වඩා මම අගය කරනවා ඊට යුද්ධ පශ්චාත් යුද සමයේදී මම දීපු දායකත්වය පිළිබඳව, විශේෂයෙන්ම උතුරු නැගෙනහිර ප්‍රදේශවල මිනිසුන්ගේ ජීවන තත්ත්වය සාමාන්‍ය පත් කරන්නට L T T සමාජිකයන්ගේ පුනරුත්ථාපනයේ ඉඳලා පළාත් සභා ඡන්දයක් පළමුවෙනි වතාවට උතුරේ පැවැත් මගේ වැඩ කිරීමේ තිබෙන හැකියාව.
அவ்வாறு செய்து அவர்களுக்கான ஜனநாயக உரிமை வழங்கப்பட்டது. அத்துடன் நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் என்ற வகையில் ஆசியாவில் துரித கதியில் அபிவிருத்தி அடையும் நகரமாக கொழும்பை மாற்றியமைப்பதற்கு மேற்கொண்ட செயற்பாடுகள் மூலம் மக்கள் எனது திறமையை கண்டுகொண்டனர்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இன்றிரவு இலங்கையின் நல்லிணக்கம் தொடர்பான மற்றொரு பிரேரணை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இது தொடர்பில் அரசாங்க தூதுக்குழுவில் கலந்து கொண்டு ஜெனீவா சென்றுள்ள வடமாகாண ஆளுநர் கலாநிதி சூரியன் ராகவன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
அப்ப இந்த கால என்ன நடக்கப் போகுது என்றால் கட்டாயமா இப்போ இப்போதைக்கு பின்னேரம் எங்களுக்கு நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து இலங்கைக்கான இலங்கைக்கான மறுமொழி கடைசி ஆவணத்தை ஐநாவுடைய மனித வந்து முன்வைப்பினர். அதற்கு நான் நினைக்கின்றேன் ஆதரவாக அல்லது எதிராக வாக்களிப்பு நடக்குமோ தெரியாது. தற்செயல நாங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டி தான் வாக்களிப்பு நடக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் நாங்கள் என்று சொல்லுகின்ற அந்த வாக்கு ஆவணத்தை ஏற்றுக்கொண்ட தரப்பிலே வாக்களிப்பு ஒன்றும் இல்லாமல் அந்த ஆவணம் உத்தியோகபூர்வ ஆவணமாக வெளிவரும் என்றுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. அதுக்கு சில விஷயங்கள் இந்த டெக்னிக்காலிட்டிஸ் மாறலாம். சில நேரங்களில் ஏதும் ஒரு நாடு வந்து அந்த ஆவணைக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை விட்டு வந்தால் அந்த இடத்திலே வாக்களிக்க எடுக்கப்படும் என்றுதான் நான் யோசிக்கின்றேன்.
இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை மேம்பாடு தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரினால் நேற்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது.
இந்த கல் எல்லா கருத்தையும் எடுத்து நாங்கள் பிற்பகல் நாலு மணிக்கு திரும்பவும் ஐநாவுடைய மனித மனித உரிமைக்கான ஆணைக்குழு தலைவர் தலைவி முன்னாள் சிலி நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் அவர்களை முகத்துக்கு முகம் ஒன் டு ஒன் அடிப்படையில் நாங்கள் சந்தித்தோம். அது ஒரு பதினைந்து நேர வினாடிகள் மட்டும் இருந்த சந்திப்பாக இருந்தாலும் சுமார் ஒரு மணி நேரம் நாங்கள் ரெண்டு ரெண்டு பாராரும் சுமூகமாக கதைக்கக்கூடிய நிலைமை இருந்தது.
ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் ஊடக சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது.
எம்மை பொறுத்தவரையில் ஏற்கனவே நாலு வருஷங்கள் முடிந்துவிட்டது. இன்னும் ரெண்டு வருஷ காலக்கெடு என்பது இலங்கை அரசாங்கத்தை பாதுகாக்கவும், இலங்கை அரசாங்கம் தேர்தலில் வெல்வதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் ஆன ஒரு முயற்சியாகத்தான் இப்பொழுது இந்த ஜெனீவா கூட்டத்தொடரில் வரக்கூடிய தீர்மானம் இருக்க போகிறதே தவிர, இந்த தீர்மானம் நிச்சயமாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான விமோசனங்களையோ நீதிகளையோ இது கொடுக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆகவே இங்கே தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷ காலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சுமந்திரனுக்கும் தெரியும் இந்த ரெண்டு வருஷ காலத்துக்குள்ள எதுவும் நடக்காது. அது சுமந்திரனுக்கும் தெரியும். என்ன சுமந்திரனுக்கு தெரியும், தேர்தல் வரப்போகிறது, இந்த ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கின்றது, பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் எல்லாமே வர இருக்கின்றது. இங்கே கடைசி காலமும் இந்த தீர்மானங்கள் எதுவும் நிறைவேற்றப்பட மாட்டாது என்பது சுமந்திரனுக்கு கூட தெரியும். இருந்தாலும் கூட அவர் என்ன யோசிக்கிறார், தாங்கள் ஏதோ சில விஷயத்தை சாதித்ததாக தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
தமிழ் பிரதிநிதிகளின் ஜெனீவா விஜயம் தொடர்பில் டக்ளஸ் தேவானந்தா பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்துள்ளார்.
அழுதும் பிள்ளையை அவளே பெற பெற வேண்டும் என்பது போல் எமது பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ள வேண்டும். சர்வதேச நாடுகள் வேண்டுமென்றால் ஒரு பிள்ளையை பிரசவித்த பிரசவத்தின் போது மருத்துவச்சியின் பங்களிப்பு போல் பங்களிப்புகளை செய்ய முடியும். பிள்ளை பெற வேண்டியவளை ஒரு பக்கமாக ஒதுக்கி தள்ளிவிட்டு அந்த பிள்ளையை மருத்துவச்சியினால் பெற்றுக்கொள்ள முடியாது. அத்துடன் இந்த பொறுப்பு கூறல் என்ற விடயமானது இந்த அரசை சார்ந்தது என்கின்ற போது தற்போது இந்த அரசை கொண்டு வந்தவர்களான இந்த அரசை முண்டு கொடுத்து கொண்டிருக்கும் கொண்டுள்ளவர்களான தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் பொறுப்புமாகும். அவர்கள் பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டி வருகின்றார்கள். வடக்கில் அரசுக்கு கால அவகாசம் கொடுக்கக்கூடாது என்றும் தெற்கில் அரசுக்கு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். இவ்வாறு இரட்டை போக்கு அரசியலே இவர்களின் வரலாறாகும். உள்நாட்டில் உழாத மாடு ஜெனிவாய் போ ஜெனிவாய் ஜெனிவா போய் உழாது என்று ஏற்கனவே நான் கூறியிருந்தேன். அங்கே ஜெனிவாவில் பிரதான பொதுச்சபையில் கலந்து கொள்ள முடியாமல் ஜெனிவா தேநீர் கடைகளில் சந்திப்புகளையும் நடத்தியும் கலந்துரையாடல்களை நடத்தியும் காலத்தை வீணடித்து விட்டு தமிழ் மக்களுக்காக எதையோ சாதித்து விட்டதாக தம்பட்டம் அடித்து விட்டு நாடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு.
இவர்களில் இந்த பயணங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பயனேதும் இல்லை. ஜெனிவா தேநீர் கடைகளில் பேசுகின்ற விடயங்கள் தமிழ் மக்களின் அபிலாசைகளை ஜெனிவா பொதுச்சபையில் பிரதிபலிக்க செய்யாது. மாறாக அது ஊடகங்களுக்கும் அவரவரின் கட்சி அரசியலுக்குமே உதவலாம்.
தேசிய காங்கிரசின் மத்திய குழு கூட்டம் நேற்று அட்டாளச்சேனையில் இடம்பெற்றது. கட்சியின் தலைவர் ஏ எல் எம் அத்தாவுலா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
கிழக்கு மாகாணத்தின் முஸ்லிம் மக்கள் இல்லாமலேயே கிழக்கு மாகாண சபை அமையக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை சுமந்திரனை போன்றவர்கள் தவலிங்கம் என்கின்ற ஒரு பழைய சேவை ஜெனரலை வைத்து பிரித்து நம்மளை சின்னாமி எல்லோருமே கையை உயர்த்தி விட்டார்கள். உடைத்து ஓட்டையாக்கி விட்டால் அது பிரிந்துவிடும் என்று கனவு கண்டார்கள். அந்த அடிப்படையிலே கட்சிக்குள் சில பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லை, பொதுவாக இல்லாத பிரச்சனைகளை இருப்பதாக உருவாக்கப்பட்டது. அவைகளால் காரணமில்லாமல் தெளிவில்லாமல் சிலர் எடுத்துக்கொண்டு வேதனைப்படுகிறார்கள் என்றால் எங்கோ அவர்களுக்கு அடி விழுந்திருக்கிறது, யாரோ அவர்களின் மனநிலைகளை மாற்றியிருக்கிறார்கள் என்பதை தவிர என்னை பொறுத்த மட்டில் ஒன்றுமே இல்லை. அதாவது அஷ்ரஃப் எம்பியாகவே இல்லாமல் முஸ்லீம் காங்கிரஸ் என்கின்ற சும்மா பேரில் சட்டத்தரணி அஷ்ரஃப் இந்த நாட்டுக்கு விளக்கம் சொன்னார். தேசிய காங்கிரஸ் எம்பியாக இருந்து இல்லாம விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சி இருக்கிறது எங்களிடத்திலே.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
මේ ක්‍රියාදාමයේ පෙරමුණේ සිටින්නේ ඇමරිකා එක්සත් ජනපදය.
இந்த நடவடிக்கையில் அமெரிக்காவுக்கு முக்கிய பங்குள்ளது. இந்த பிரேரணைக்கு ஆதரவு வழங்குகின்ற பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ், கனடா ஆகிய நாடுகளின் மனித உரிமைகள் அறிக்கை மிகவும் களங்கத்தை ஏற்படுத்தும் ஒன்றாகும். அவர்களது வரலாறு இரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளது. தற்போதும் நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. அண்மை காலமாக உலகில் இடம்பெற்ற அனைத்து அநீதியான போர்களுக்கும் அமெரிக்காவை தலைமை தாங்கியது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஈராக்கை கைப்பற்றியதை உதாரணமாக சொல்லலாம். இந்த ஆக்கிரமிப்பை அடுத்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு மில்லியனை தாண்டியுள்ளது. இவர்களில் அநேகமானவர்கள் பொதுமக்கள் ஆவர். அவர்களுக்கு மனித உரிமை இல்லையா? அவர்களது மனித உரிமை மீறப்படவில்லையா? ஏமனில் பாரிய யுத்தம் நடைபெற்றது. சவுதி அரேபியா யுத்தத்தை வழிநடத்துகின்றது. சவுதி அரேபியாவுக்கு தேவையான ஆயுதங்கள் America, பிரித்தானியா, Australia, Canada, Germany, France ஆகிய நாடுகள் வழங்குகின்றன. இதுவே அந்த நாடுகளின் மனித உரிமையை பாதுகாக்கும் விதமாகும். ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்தார்கள், ஈராக்கை ஆக்கிரமித்தார்கள், லிபியாவின் ஆட்சியை குழப்பினார்கள், அங்கிருந்த ஆட்சியாளரை நடுத்தெருவில் படுகொலை செய்தார்கள், சிரியாவில் யுத்தத்தை உருவாக்கி அதிலும் தலையீடு செய்தார்கள். இந்த அனைத்து யுத்தத்திற்கும் அமெரிக்கா மற்றும் அமெரிக்க முகாமில் உள்ள நேட்டோ அமைப்பு நாடுகளை தலைமை தாங்கின. பிரித்தானியா வரலாற்றில் அதிக படுகொலைகளை செய்த நாடாக உள்ளது. பெல்ஜியம் ஆப்பிரிக்க பிரஜைகளை அடிமையாக்கி அவர்களின் உழைப்பை சூறையாடி அபிவிருத்தி கண்டது. அத்தகைய நாடுகளே பிரிவினைவாத யுத்தத்தை தோற்கடித்த எமது நாட்டுக்கு எதிராக மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றன. தமது ஆதிக்கத்தை உலகில் நிலை கொள்ளச் செய்வதற்கு அமெரிக்கா மனித உரிமைகளை கருவியாக பயன்படுத்துகின்றது.
ඇමරිකා එක්සත් ජනපදයේ මානව හිමිකම් නමති මෙවලම භාවිත කරන්නේ ලෝකය මත තමන්ගේ ආධිපත්‍යයේ පාලනය පවත්වා ගැනීමේ අවියක් ආයුධයක් ලෙස.
வாக்ஸ்வேகன் கார்களை பொருத்தும் தொழிற்சாலை குளியாபிட்டியவில். கூகுள் பலூனை அனுப்பி நாடு முழுவதும் இலவச வைஃபை. கொழும்பில் ஆசியாவிலே உயரமான கட்டடம். இன்று ஓமான் அரசாங்கத்தின் பெட்ரோலிய வளத்துறை அமைச்சின் பங்களிப்புடன் ஹம்பாந்தோட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். இலங்கையில் முதலீடு செய்வதற்கு தயாரில்லை என்கின்றது ஓமான். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வாக்ஸ்வேகன் தொழிற்சாலையை ஆரம்பிப்பதாக விசேட செய்தி கூட நாங்கள் வெளியிட்டோம். அமைச்சர்கள் ஊடகங்களுக்கு முன்பாக வந்து வாக்ஸ்வேகன் தொழிற்சாலையை ஆரம்பிப்பதாக கூறிய விடயம் நாட்டிலே அதிகமாக பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த வாக்ஸ்வேகன் தொழிற்சாலையை இலங்கையில் காண முடிவதில்லை. தற்பொழுது இலங்கை அரசாங்கம் கூறி வருகின்ற விடயம் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை ஆரம்பிக்கும் விடயம் தொடர்பிலே அரசாங்கம் பேசி வருகின்றது. இதற்காக எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை அடிக்கல் நாட்டப்பட இருக்கின்றது. மூன்று தசம் எட்டு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீட்டிலே இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. குறிப்பாக இந்த திட்டத்திலே ஓமான் எரிபொருள் அமைச்சு இந்த திட்டத்தோடு தொடர்பு பட்டிருப்பதாக அரசாங்கம் கூறி வந்தாலும் நேற்று ராய்ட்டர் செய்தி சேவை வெளியிட்டிருந்தது, ஓமான் எரிபொருள் அமைச்சுக்கும் இந்த திட்டத்துக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று தற்பொழுது ஓமான் எரிபொருள் அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த திட்டத்தை நாங்கள் நோக்குகின்ற பொழுது அறுபத்தி ஒன்பது தசம் ஒன்பது ஏழு வீத பங்களிப்பினை சிங்கப்பூரில் இருக்கின்ற ஒரு நிறுவனம் சில்வர் பாக் என்ற நிறுவனம் இந்த திட்டத்தோடு இணைய போகின்றது. அதே போன்று அரசாங்கம் கூறியிருந்த விடயம், ஓமான் எரிபொருள் அமைச்சு முப்பது தசம் பூஜ்ஜியம் மூன்று வீத பங்களிப்பை இந்த திட்டத்துக்கு வழங்குவதாக அறிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் ஓமான் எரிபொருள் அமைச்சு இந்த திட்டத்தோடு தொடர்பு இல்லை என்று அறிவித்திருக்கின்றது. நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்வோம். சில்வர் பார்க் என்ற இந்த சிங்கப்பூர் நிறுவனம் எங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த நிறுவனம் இலங்கை முதலீட்டு சபைக்கு இலங்கையிலேயே எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இந்த பிரேரணையை அனுப்பி வைக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இலங்கை முதலீட்டு சபைக்கு சிங்கப்பாக் நிறுவனம் பிரேரணையை அனுப்பி வைத்தாலும் நாங்கள் உத்தியோகபூர்வமான தகவல்களின் அடிப்படையில் இந்த சில்வர் பார்க் என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுதான் உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்படுகின்றது. ஆகவே பதிவு செய்யாத ஒரு நிறுவனம் இலங்கை முதலீட்டு சபைக்கு இலங்கையிலே எரிபொருள் சுத்திகரிப்பதற்கான அனுமதியை கேட்டு அந்த பிரேரணையை முன்வைத்திருக்கின்றது. ஆகவே இலங்கையில் இடம்பெறப் போகின்ற விடயங்கள் தொடர்பில் மக்கள் சிந்திக்க வேண்டிய காலம் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த சில்வர் பார்க் என்ற நிறுவனத்துக்கு முதலீட்டு இந்த இந்த முதலீட்டை மேற்கொள்வதற்காக வழங்கியிருக்கின்ற முகவரியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நாங்கள் அந்த முகவரியை தேடி கூகுள் ஊடாக போன பொழுது அந்த சில்வர் பார்க் என்ற நிறுவனம் வெறுமனே ஒரு தோசை கடைக்கு மேலால் தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையிலே எரிபொருள் சுத்திகரிப்பு சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்கப் போகின்ற நிறுவனம் சிங்கப்பூரிலே ஒரு தோசை கடைக்கு மேலால் தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அடுத்த விடயத்துக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது இந்த சில்வர் பார்க் நிறுவனத்தின் உரிமை யார் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஜெகத் ராஜ்க்ஷன் என்பவர் தான் இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளராக இருக்கின்றார். இவர் தொடர்பிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இணையதளம் ஊடாக பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு அரசியல்வாதி. அதே போல் இவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள், பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு நிறுவனமா இலங்கையில் முதலீடு செய்ய போகின்றது என்ற கேள்வி நம் மத்தியிலே ஏற்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் நோக்குகின்ற பொழுது இலங்கையிலே மத்திய வங்கியின் ஆளுநர் சம்பந்தமாக, முன்னாள் ஆளுநர் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற பொழுது சிங்கப்பூரில் இருந்து அவரை நாடு கடத்துமாறு இலங்கை விடுத்த கோரிக்கை தொடர்பில் சிங்கப்பூர் அதிக கவனம் செலுத்தியிருக்கவில்லை. இலங்கை அரசாங்கம் உரிய ஆவணங்களை வழங்கவில்லை என்று சிங்கப்பூர் கூறுகின்றது. ஆனால் ஜனாதிபதி விடுத்த கோரிக்கை கூட, ஜனாதிபதி சிங்கப்பூருக்கு சென்று பிரதமரை சந்தித்து, சிங்கப்பூர் பிரதமரை சந்தித்து அர்ஜுன மகேந்திரனை நாடு கடத்துமாறு கூறிய போதிலும் அந்த விடயம் இன்னும் இடம்பெறவில்லை. அதே போன்று இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் சம்பந்தமாக அண்மையிலே ஊடக சந்திப்பொன்றை ஏற்படுத்தி மங்கள யாப்பா அதே போன்று மலிக் சமரவிக்ரம போன்றோர் கருத்து வெளியிட்டிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும் மலிக் சமரவிக்ரம என்பவர் யார், மங்கள யாப்பா என்பவர் யார். இவர்கள் குறிப்பாக மத்திய வங்கியிலே முறிகள் மோசடி விவகாரம் தொடர்பிலே அதிகமாக விமர்சனத்துக்கு உள்ளானவர்கள். ஆகவே இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பதில் வழங்கியிருந்தார்.
එදා දවසේ කිව්වා කැබිනට් අනුමැතිය ලබා දීලා තියෙනවා එක්තරා සමාගමකට ඕමාන රාජ්‍යයත් සමග ඩොලර් බිලියන තුනයි දශම අටක.
ஓமான் அரசாங்கத்துடன் இணைந்து மூன்று தசம் பூஜ்ஜியம் எட்டு பில்லியன் டாலர் பெறுமதியான முதலீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அன்று கூறினார்கள்.
දැන් මේ කාවද මුලාවේ දාන්නේ?
யாரை ஏமாற்ற முயற்சிக்கின்றார்கள்?
රාජ්‍යයත් නොදැනුවත්ව කැබිනට් පත්‍රිකා ඉදිරිපත් කරලා විශේෂයෙන්ම මේ රටේ ජනතාව මුලාවේ දමලා මේ රටේ අක්කර ඉඩම් අක්කර හාරසියක ප්‍රමාණයක් පෞද්ගලික සමාගමකට වෙන් කරන්න කටයුතු කරනවා නම් ඒක බරපතල ගැටලුවක් තියෙනවා.
அந்த நாடுகளுக்கு அறிவிக்காமல் அமைச்சரவை பத்திரங்களை சமர்ப்பித்து நாட்டு மக்களை ஏமாற்றி நானூறு ஏக்கர் காணியை தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு ஒதுக்கி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுமாயின் அது பாரதூரமான பிரச்சனையாகும்.
B O I එක මේ දැන් පොඩ්ඩකට කලින් මාධ්‍ය නිවේදනයක් නිකුත් කරනවා කියලා මම දැන් ඩිරෙක්ටර් ජෙනරල් තුමියගෙන් කතා කරලා ඇහුවාම කිව්වා මාධ්‍ය නිවේදනයක් දැන් ටික වෙලාවකින් නිකුත් කරනවා කියලා.
நான் பணிப்பாளர் நாயகத்துடன் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது சற்று நேரத்துக்கு முன்னர் ஊடக அறிக்கையொன்று விடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த விடயம் தொடர்பில் மக்களுக்கு விளக்கம் அளிக்கப்படும் என்று கூறினார்.
ඒකේ ඔවුන් මේ සම්බන්ධයෙන් සියලු විස්තර ජනතාව දැනුවත් කරනවා කියලා.
දැනට ඇමතුමා මොකද ඕමාන රජය
නෑ, ඒක තමයි ඒක තමයි ගරු මන්ත්‍රීතුමා මට ඒ පිළිබඳව කතා කරන්න මේ මම දන්නේ නැහැ.
அதனையே கூறினேன். அது தொடர்பில் கூறுவதற்கு எனக்கு தெரியாது.
මම එකපාරක් මේ ගැන කතා කරන්න ගිහිල්ලා මම පොඩි අමාරුවක වැටුණා.
ஒரு தடவையும் இது தொடர்பில் கதைக்க சென்று நான் கஷ்டத்தில் விழுந்தேன்.
විශේෂයෙන්ම අගමැතිතුමත් මේ සභාවේ ඉන්න වෙලාවේ අගමැතිතුමාට පුළුවන් නම් මේ සඳහා උත්තරයක් ලබා දෙන්න.
பிரதமரும் சபையில் இருப்பதால் அவர் முடிந்தால் பதில் வழங்கலாம். ஓமான் அரசாங்கத்தில் பெட்ரோலிய வள அமைச்சு அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது.
විශේෂයෙන්ම ඕමාන රජය ඛනිජ සම්පත් අමාත්‍යාංශයේ නිවේදනයක් නිකුත් කරලා තියෙනවා.
මමත් මේ නිවේදනය දැක්කා.
நான் அந்த அறிக்கையை கண்டேன்.
That they have interest in this matter and they want to be uh, having further discussions කියලා. තුම ඊට පස්සේ ඇති වෙන සාකච්ඡා මොකද්ද කියලා එතන කියයි.
அதற்கு பின்னர் ஏற்பட்ட பேச்சுவார்த்தைகள் என்னவென்பதனை அங்கு கூறுவார்கள்.
ඉතින් මම මේ මේ මේක නෙමෙයි මම දැක්ක එක මට කියන්න.
நான் கடிதத்தை இங்கு கண்டேன். கண்டதையே கூறினேன்.
ගරු කාංචන විජේසේකර මන්ත්‍රීතුමා,
ගරු අගමැතිතුමනි, දැන් ඔබතුමන්ලා
ඉතින් ඔබතුමා ඇහුවා මම පිළිතුරු දුන්නා.
විවාදයක් කරන්න බෑ ගරු.
නෑ විවාදයක් නෙමෙයි.
ඔව්.
මං අගමැතිතුමා
ඉතින් ඉතින් සම්පූර්ණ මේකෙන් ඒගොල්ලෝ කරුණු ටික කියයි ඒ නිවේදනයේ.
නමුත් කැබිනට් පත්‍රිකාව යන්නේ මේක ඕමාන රජයත් සමග කරන ව්‍යාපෘතියක් හැටියට.
ஓமான் அரசாங்கத்துடன் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்ற திட்டமாகவே அமைச்சரவை பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ කැබිනට් එකේ තියෙන සම්බන්ධ වෙන ව්‍යාපෘතියක් හැටියට. ඒකේ ප්‍රධාන ප්‍රධාන කොටස්කරුවන් ඔමානි රජය නෙමෙයි.
அவர்களும் தொடர்புபடும் திட்டமாகவே அமைச்சரவை பத்திரத்தில் உள்ளது. அதன் முக்கிய பங்காளி ஓமான் அரசாங்கம் அல்ல.
කියන Who?
Nalin Bandara, day before yesterday.
No, no, when he had answered a question saying that Omani government was also interested in it to take a stake. Yeah, yeah, there, there, were, there have been discussions on a thirty percent stake. So today I said if they are interested, try and make it forty percent.
சிங்கப் ஓமான் நிறுவனத்திடமிருந்து, ஓமான் எரிபொருள் அமைச்சிடமிருந்து முப்பது வீதமல்ல, நாற்பது வீதமல்ல, ஐம்பது வீதம் கூட பேசினால் பெற முடியும் என்று பிரதமர் இன்று பெருமையாக பாராளுமன்றத்திலே கூறுகின்றார். இவர் இவ்வாறேதான் அர்ஜுன மகேந்திரன் சிங்கப்பூர் சென்ற பொழுது திருமண வீட்டுக்கு சென்றிருப்பதாகவும் அவரை அழைத்து வர முடியும் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம், வாக்ஸ்வகன் தொழிற்சாலை இலங்கையிலே ஆரம்பிக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாக விமர்சனம் எழுந்த பொழுதும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார், நான் இதனை கூறவில்லை, வாக்ஸ்வகன் தொழிற்சாலை சம்பந்தமாக என்னிடம் கேட்டிருந்தால் நான் கூறியிருப்பேன் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். ஆகவே இவ்வாறான ஒரு பின்புலத்தில் தான் இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் சம்பந்தமாக தற்பொழுது இலங்கையிலே பேசப்படுகின்றது. அதே போன்று இந்த அர்ஜுன மகேந்திரனை நாடு கடத்துவது தொடர்பிலான விவகாரம் தொடர்பிலே இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் தற்பொழுது இடம்பெறுகின்ற விடயம் தொடர்பிலே இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள்.
මහ බැංකුවේ වංචාව සම්බන්ධයෙන් සිංගප්පූරුවෙන් ලිඛිතව ඉල්ලීමක් කළා තියෙනවද රජයක් විදියට මොහු අපිට ලබා දෙන්න හෝ අපිට හොයලා දෙන්න කියලාත් අඩු ගන්න?
මං දන්නේ නැහැ.
அரசாங்கம் என்ற வகையில் அவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் எனக்கு தெரியாது.
ඉල්ලීමක් කරන්න හදිසියක්වත් නැහැ.
அரசாங்கத்திற்கு நினைத்த போது அவ்வாறு நபர்களை வருமாறு கூற முடியாது.
ඉල්ලීමක් කරන්න බැරිද කියලා අහන්නේ රාජතාන්ත්‍රිකව හරි මේ මම මෙම.
මං දන්නේ මං දන්නේ
எனக்கு அது தொடர்பில் தெரியாது. கோரிக்கை விடுத்திருக்கலாம் அல்லது விடுக்காமலும் இருக்கலாம். நீதிமன்றம் அவ்வாறு கோரினால் சர்வதேச போலீசார் ஊடாக அரசாங்கத்திற்கு அதனை செய்ய முடியும்.
ඇමතිතුමා, එතකොට දැන් අගමැතිතුමා වගකීම් බාර ගන්නවා කියලා තමයි එතුමාව පත් කරන්නේ.
මං දන්නේ එහෙම වගේ
அவ்வாறு பொறுப்பேற்றாரா என்பது தொடர்பில் எனக்கு தெரியாது.
පාර්ලිමේන්තුවේ කතාවක් කරලා තිබ්බා.
அவ்வாறு பிரதமர் கூறினார்.
ඒ ඒකත් එකක්. දැන් නඩුවෙත් එතුමාව චූදිතෙක් වෙලා කරලා තියෙන. ඒ කියන්නේ ගෙන්නන්න කියලා තියෙනවා. එතකොට රජයට ඉල්ලන්න බැරිද අපේ නඩුවකට මෙයා ඕනේ, මෙයාව ගෙන්නන්න පුළුවන්?
තාම නඩුවවත්
இன்னும் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. அதுவே உண்மையான கதை. இதனை பயன்படுத்தி நீங்கள் அரசியல் ரீதியாக எம் மீது தாக்குதல் மேற்கொள்கின்றீர்கள். நாம் அங்கு அமரும் போது எமக்கு தாக்குதல் மேற்கொண்டனர். கோப் குழுவில் மேற்கொண்ட செயற்பாடுகளுக்கு சேறு பூசினர். அடிக்குறிப்பு அந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் காணப்படுகின்றது. நாம் எழுதிய அடிக்குறிப்பு சரியானது. அவ்வாறான சட்ட ரீதியான செயற்பாடுகள் தொடர்பிலேயே நாம் குறிப்பிட்டோம். எனினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இன்னும் வழக்கு தாக்கல் செய்ய முடியாமல் போயுள்ளது. எனினும் நபர்களை தேடுகின்றனர்.
නඩුවක්වත් ගොනු කරගන්න බෑ C I D එකට. හැබැයි මිනිස්සු හොයනවා.
මේ ටිකක් රටම කතා කරමු.
රටම කතා කරන්න
நாட்டிற்கு பேசுவதற்கு வழக்கு தாக்கல் இன்னும் செய்யப்படவில்லை.
ඒ කාගේද එතකොට මැතිතුමා වරද කාගේද?
වරද නෙමෙයි, ෆයිල් කරගන්න බෑ.
தவறு அல்ல. குறித்த பிரிவினால் வழக்கு தாக்கல் இன்னும் செய்யப்படவில்லை.
ඒ තොරතුරු නැතුවද?
තොරතුරු නෙමෙයි වරද.
சட்டப்பூர்வமாக இது தொடர்பில் பேச வேண்டும். இது வேறு பிரச்சனை. எனினும் இதுவரை வழக்கொன்றை தாக்கல் செய்ய முடியவில்லை. வழக்கு தாக்கல் செய்யாமல் எம்மிடம் கேட்கின்றனர்.
அரசாங்கம் வழக்கு தாக்கல் செய்யாமல் நாமா வழக்கு தாக்கல் செய்வது, குறிப்பாக இந்த விடயம் சம்பந்தமாக உண்மையிலேயே வழக்கு தாக்கல் செய்யாமல் எவ்வாறு அர்ஜுன மகேந்திரனை நாடு கடத்துவது என்பதும் ஒரு கேள்விதான். அதே போன்று மத்திய வங்கியின் முறிகள் மோசடி விவகாரம் தொடர்பிலே ஆராய்ந்த விசாரணை குழுவின் அறிக்கை சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த ஒஸ்டின் பெர்னாண்டோ அந்த ஆவணங்களை முப்பது வருடங்களுக்கு மீளப் பெற முடியாத வகையில் ஆவணப்படுத்திவிட்டார். ஆகவே தற்பொழுது ஒஸ்டின் பெர்னாண்டோ ராஜதந்திர ரீதியிலே உயர் பதவிகளை வகிக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிடப்பட்டது.
මෛත්‍රීපාල සිරිසේන මහත්මයා
மைத்ரிபால சிறிசேன என்பவர் வெறும் அமைச்சர் மாத்திரமல்ல. நான் சிங்கப்பூரிடம் கூறினேன். எனினும் சிங்கப்பூர் அனுப்பவில்லை என அவர் பகிரங்கமான கருத்தொன்றை கூறியிருக்கின்றார். பின்னர் முறையாக கூறப்படவில்லை என சிங்கப்பூர் அரசாங்கம் கூறுகின்றது. இந்த அரசாங்கம் சரியாக ஆவணங்களை வழங்கவில்லை. அதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் பாராளுமன்றத்தில் பதிலளிக்க வேண்டும்.
ඒකට මම හිතන්නේ ආණ්ඩුවක් හැටියට උත්තර බඳින්න ඕන පාර්ලිමේන්තුව.
මොකද මේකේ වැරදිකරු කවුද?
தவறு இழைத்தவர் யார், தவறு இழைக்காதவர் யார் என நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கு எவரேனும் இடையூறு ஏற்படுத்தினால் அதனை நாட்டுக்கு அம்பலப்படுத்தும் பொறுப்பு அவருக்குள்ளது.
අර්ජුන් මහේන්ද්‍රන්
அர்ஜுன மகேந்திரனை வரவழைப்பதற்கு ஜனாதிபதி விடுத்த கோரிக்கையும் அதற்கு சிங்கப்பூரின் வெளிவிவகார அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். தனிப்பட்ட ரீதியில் சிங்கப்பூர் பிரதமரிடம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த செயற்பாட்டுக்கு அவரின் தரப்பிலிருந்து அனைத்து தலையீடுகளையும் செய்துள்ளார். எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்காலத்தில் ஜனாதிபதி அனைத்து விடயங்களையும் தெளிவூட்ட எண்ணியுள்ளார்.
සම්පූර්ණ කරුණු පැහැදිලි කිරීමක් සිදු කරන්න බලාපොරොත්තු වෙන බවත් මේ අවස්ථාවේ සඳහන් කරනවා.
මං හර්ෂ සිල්වා ඇමතුමාට කිව්වා
அரசாங்கம் சார்பில் பதிலளிக்குமாறு அமைச்சர் ஹர்சடி சில்வாவுக்கு நான் கூறினேன். அரசாங்கம் பதிலளிக்காது. எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா பதிலளிக்கின்றார். இது தொடர்பான சிங்கப்பூரின் ஏஎஸ்பி பத்திரிகையில் வெளியான செய்தியை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். இதனை ஹன்சாட்டில் உள்ளடக்குங்கள்.
ප්‍රවෘත්තිය මං සභාගත කරනවා. Sri Lanka request to return Mahendran lacked certain information required under Singapore's extradition laws. Singapore has not yet received the requested supporting information and documents. මම හන්සාඩ් ගත කරනවා.
බොහොම ස්තුතියි.
ජනාධිපතිතුමා සිංගප්පූරු අගමැතිතුමත් එක්ක සාකච්ඡා කරලා.
சிங்கப்பூர் பிரதமருடன் ஜனாதிபதி கலந்துரையாடிய பின்னர் தேவையான ஆவணங்களை அனுப்பி இந்த வேண்டுகோளுக்கான செயற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்தின் அமைச்சர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். சரணடைதல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் விடயதானம் நீதி அமைச்சிடமே உள்ளது. அவ்வாறெனின் அமைச்சர் தலதா ஏன் இதனை செய்யவில்லை? சர்வதேச போலீசாரினூடாக கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு ஒன்றுள்ளது. அந்த உத்தரவேனும் சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு கிடைக்கவில்லை என்ற வகையிலேயே அந்த அரசாங்கம் கூறின் கருத்தினூடாக புலப்படுகின்றது. அர்ஜுன் அலோசியஸுடன் அவருக்கு தொடர்பு இல்லாத போதிலும் அரசாங்கத்தின் முக்கிய இடங்களில் அர்ஜுன் அலோசியஸின் நண்பர்கள் இருக்கின்றனர். அதனால் அமைச்சர் தலதா மீது ஏதேனும் அழுத்தங்கள் காணப்படலாம். இது அபாயகரமான நிலைமையாகும். அவரை போன்ற தேவையான நபர் ஒருவர் இந்த நாட்டில் இல்லை. சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு அறிவிப்பதை தடுக்கும் நபர் யார் என்பதை அமைச்சர் தலதா இந்த சபைக்கு உடனடியாக அறிவிக்க வேண்டும். அவரை போன்ற தேடப்படும் நபர் ஒருவர் இந்த நாட்டில் இல்லை. சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு அறிவிப்பதை தடுக்கும் நபர் யார் என்பதை அமைச்சர் தலதா இந்த சபைக்கு உடனடியாக அறிவிக்க வேண்டும்.
எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்காக இலங்கையிலிருந்து வழங்கப்பட்டிருந்த முகவரி மல்வத்த ரோடு என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது சப்பாத்து கடையா என்பது தெரியாது. ஆனால் அங்கு குறிப்பிட்டிருக்கின்ற இலக்கம் கூட மல்வத்த அந்த வீதியிலே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இலங்கையின் அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
අපේ රටේ දේශපාලන කියන්නේ මොකද්ද? අපේ රටේ දේශපාලන කියලා කියන්නේ හොරකමට ලයිසන් එකක්.
Country first.
பாடசாலை மாணவர்களுக்காக Newsfirst முன்னெடுக்கும் பயிற்சி பாசறையின் மற்றொரு கட்டம் இன்று தலவாக்கலையில் இடம்பெற்றது. பாடசாலை மாணவர்களின் ஊடகத்துறைசார் அறிவை மேம்படுத்தும் நோக்கில் இனி ஒரு விதி செய்வோம் பயிற்சி பாசறையை Newsfirst நடத்தி வருகிறது. இதன் மற்றுமொரு கட்டம் தலவாக்கலை தமிழ் மகா வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்றது. பயிற்சி பாசறையை நடத்துவதற்கு இன்று காலை பாடசாலைக்கு சென்ற எமது Newsfirst குழுவினரை பாடசாலை மாணவர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். தலைமைத்துவம், செய்தி தயாரிப்பு, செய்தி அறிக்கையிடல், செய்தி வாசிப்பு, நவீன ஊடக பயன்பாடு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மாணவர்களுக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
நாங்கள் எல்லாருமே இதுலேருந்து நிறைய விடயங்களை எடுத்துக்கொண்டோம்.
எவ்வளவோ செமினார் செஞ்சுருக்காங்க. ஆனால் இது மாதிரி ஒரு பயனுள்ள செமினார் வந்து கிடைக்காதுன்னு நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். என்னென்னா இவ்வளோ சின்ன சின்ன கேம்ஸ் வச்சாலும் அந்த கேம்ஸில் கிடைச்ச பெரிய பலன்களை வந்து நாங்கள் வந்து எடுத்துக்குவோம்னு சொல்கிறேன்.
மாணவர்களிடையே சிறந்த விழிப்புணர்வு, உளவியல் ரீதியிலும் சமூக கலாச்சார சிந்தனைகளை வளர்க்கும் விதத்தில் மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் இங்கு விரிவுபடுத்தப்பட்டது.
விசேட அபிவிருத்தி அமைச்சு தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
විශේෂ ප්‍රදේශ සංවර්ධන මේ අමාත්‍යාංශයට ලොකු වැඩ කොටසක් තියෙනවා.
விசேட பிரதேச அபிவிருத்தி அமைச்சுக்கு பாரிய வேலை திட்டம் ஒன்றுள்ளது.
නමුත් මේ අමාත්‍යාංශය ඇති කරාට මේ අමාත්‍යාංශයට වෙන් කරලා තියෙන විෂයන් අපි බලනකොට විෂයක් නැති අමාත්‍යාංශයක් හැටියට තමයි මේ අමාත්‍යාංශය ලබා දීලා තියෙන්නේ.
எனினும் இந்த அமைச்சு உருவாக்கப்பட்ட போதிலும் விடயதானங்கள் அற்றதொரு அமைச்சாகவே இது காணப்படுகின்றது. சமூக பொருளாதார ரீதியில் விசேட கவனம் செலுத்த வேண்டிய தேவை காணப்படும் மக்கள் வாழும் இந்த பிரதேசத்திற்காக நாம் அமைச்சொன்றை உருவாக்கும் போது அந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான விடயதானங்களை உள்ளடக்கியிருக்க வேண்டும்.
ඒ ප්‍රශ්නවලට අපි යම්කිසි මට්ටමින් හරි විසඳුමක් ලබා දෙන්න පුළුවන් අමාත්‍යාංශයේ විෂය ඒක.
இத்துடன் Newsfirst எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.